இங்கே ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியும், தொழுகையில் இருந்துட்டு வேற பக்கம் இப்படி திரும்பிட்டா தொழுகை முறியுமா, மற்றவங்க இடங்க பார்த்தாங்கிறது ஒரு சட்டம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்த உடனே சஹாபிகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை கண்டினியூவாக தொழுகுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சட்டத்தை ரசூலே சொல்லிட்டாங்க, தொழுகை முறியாது, நீங்கள் கண்டினியூவாக தொழுகுங்கன்னு சொல்லி சைகை செஞ்சுட்டாங்கன்னு ஹதீஸில் வருது. அத்திமு சலாத்தக்கும் அப்படின்னு வருது ஹதீஸில். நான் உங்களை இந்த இடத்துல நான் காட்ட விரும்புகிற விஷயம் என்னன்னா, இந்த ஹதீஸ் அறிவிக்கிற அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாங்கள் பார்த்தோம், கஅன்ன வஜ்ஹஹு வரகத்து முஸ்ஹஃப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அது குர்ஆனாகவே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. நபியினுடைய முகத்தை பார்த்து வர்ணிக்கிறாங்கங்க. தொழுகையில் நாங்கள் பார்த்தோம் இல்லையா, எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முகமாக தெரியலை,